ஒரு ஸ்லோகம் ஞாபகம் வந்தது எனக்கு. சுவாயத்த மேகாந்த விதம் விதாத்ரா வினிர்மிதம் சாதனம் அஜ்ஞதாயா விசேஷத சர்வவிதாம் சமாஜே விபூஷணம் மௌனம் அபண்டிதானாம். இந்த மௌனம் மௌனம்னு வந்திருக்க, இது பிரம்மா ஏன் கொடுத்தான்னு கேட்டான். என்ன மாதிரி அறிவில்லாதவன் வாய முடின்னு இருக்கிறதுக்கு கொடுத்தான் சாதாரணையாக. ஆனால் விசேஷதா சர்வவிதாம் சமாஜே, விஷயம் தெளிவாக இருக்கும்போது வாயை திறக்கப்படாது. இப்போ இவாளெல்லாம் எவ்வளோ படித்தவா பண்டிட்ஸு, அவள் சொல்கிறதே நமக்கு புரியறதுக்கு கஷ்டம். அவள் பிரசன்ஸில் பேசுகிறதுக்கு யோக்கியத்தை கிடையாது. ஆனால் சுவாமிஜிக்கு சொல்லப்படாது, என் பேரில் அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது அனுகிரக புத்தியனால நானும் நான் அது வார்த்தை பேசணும் அப்படின்னு உத்தரவு. அதுக்கு அவனு நான் பேசுகிறேன். அதில் அநேகமாக தப்பு தான் ஜாஸ்தி இருக்கும். அதை மன்னிச்சுருந்து ஏதாவது பை சான்ஸ் சரியாக சொன்னேன்னா அதை எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி துர்கா சப்தசதி. நான் வந்து கேரளாக்காரன். ஆனால் எங்கள் ஊரில் எப்போவுமே தேவி உபாசனை தான் ஜாஸ்தி. எங்களுக்கு எல்லோரும் சரி தான், விஷ்ணு சிவன் எல்லாம் உண்டு. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு அம்பாள் தான் ஜாஸ்தி. நாங்கள் டெய்லி தேவி மகாத்மியம் பாராயணம் பண்ணுறவா. அது வந்து எழுநூறு ஸ்லோகம், சப்தசதி அப்படின்னு பேர். மார்க்கண்டேய புராணத்துலேருந்து உள்ள போர்ஷன் அது. அது எப்படின்னாக்கா, எங்கே அது பாராயணம் பண்ணப்படுறதோ அங்கே நான் அங்கே இருக்கேனுங்கிறா அம்பாள். எத்திர இதத் பட்டியதே நித்தியம் சம்யகு ஆயதனே மமா ததா தத்ர விமோக்ஷாமி சாநித்தியம் தத்ர மே ஸ்திரம் அப்படிங்கிறா. இதை விட என்ன வேணும்? பாக்கி என்ன கையில் இருந்தாலும் நமக்கு லாபம் கிடையாது. ஈஸ்வரன் வந்தால் தான் லாபம் நமக்கு. அம்பாள் தான் சக்தி. பகவத்பாதாலே சிவனோட அவதாரம். சிவன் ரகிரி என்ன சொல்கிறார் பாருங்க. சிவசக்தியா யுக்தோ எதி பவதி சக்த பிரபவிதும் நச்சேதேவம் தேவா பவதி குசல ஸ்பந்திதுமபி அதஸ்துவாம் ஆராத்யாம். என்ன சொல்கிறார்? பகவான் சிவன் கூட அம்பாளோட அசங்க முடியாதான், அடையில பட்ட தேங்காய் மாதிரி உட்காந்துருப்பார். அப்போ யார் சக்தி கொடுக்குறா? அதனால தான் சக்தின்னே பேர். அதுதான் நம்ம மதத்தில் ஸ்திரீகளுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறோம். பாக்கி உள்ளதெல்லாம் நான் குறை சொல்ல போகிறதில்ல, அவள் எப்படி இருக்கட்டும். Hindu மதத்தில் மாத்திரம் நமக்கு சொல்லும்போது மாதா பிதா குரு தெய்வம் தான் சொல்கிறோம். முன்னால் அம்மா தான் முதல் சொல்லி கொடுக்குறது, அம்மா தான். அதனால் மாதிரு தேவோ பவா, பிதிரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவா தைத்திரி பண்ணி சொல்கிறது. ஆனால் அந்த மரியாதை நம்ம கொடுக்குறோம். அதனால் எல்லாருக்குமே உலகத்துக்கு பூரா அம்பாள் அம்மா. அதான் பெரியவா சொன்ன மாதிரி இந்த தேவி மகாத்மியத்தில் என்ன விசேஷம்னாக்கா மூணு சரித்திரமாக பிரிச்சிருக்கா எழுநூறு ஸ்லோகத்தில். அதில் எல்லாம் என்னெல்லாம் வருது, யாரையெல்லாம் வந்து துஷ்டாளை எல்லாம் நிகிரகம் பண்ணி சிஷ்டாளை பரிபாலனம் பண்ணுறா, அது எல்லாம் சொல்லி கடைசியில் பதினொன்றாவது அத்தியாயம் இன்றைக்கி சொன்னால் நாராயண ஸ்துதின்னு. அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் ஹிம். வேறு எந்த புஸ்தகத்துலையும் அந்த மாதிரி இருக்காது. எந்த ஸ்வரூபத்தில் இருந்தாலும் சரி அது அம்பாளோட ஸ்வரூபம். சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே பயபியஸ்தாகினோ தேவி நாராயண நமோஸ்துதேன்னு எல்லாமே டெய்லி படிக்க வேண்டியது. அது முடியாததுனால என்ன பண்ணுறோம், அது ஒரு ஒரு போர்ஷன் படிக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அதில் இன்ட்ரடக்ஷன் படிப்போம், முதல் அத்தியாயம் படிப்போம். திங்கக்கிழமை ரெண்டு மூணு படிப்போம். செவ்வாய்க்கிழமை நாலு படிப்போம். புதன்கிழமை அஞ்சு ஆறு ஏழு எட்டு படிப்போம். வியாழக்கிழமை ஒன்பது பத்து படிப்போம். வெள்ளிக்கிழமை பதினொன்று படிப்போம். பன்னெண்டு சனிக்கிழமை பன்னெண்டு பதிமூணு இதோட பூர்த்தி. இது போர்ஷனாக படிக்கலாம். நவராத்திரியில் ஒன்பது வாட்டி அதை படிக்க சொல்கிறா ஒரே புஸ்தகத்தை. சாதாரண நாளில் கூட இந்த எழுநூறு ஸ்லோகத்தையும் படித்தா நல்லது. அதுக்கு முடியலை அப்படியானா குறைஞ்சது சப்த ஸ்லோகி ஒரு ஏழு ஸ்லோகம் அதுலேருந்து எடுத்தது அந்தந்த இடத்துலேருந்து, அதையாவது படி அப்படிங்கிறா. அப்போ இது எதுக்கு வச்சுருக்கான்னு கேட்டால் நமக்கு கவச்சம். அது கவச்சம்னா இப்போ ப்ரொடெக்ஷன். எது எடுத்தாலும் நமக்கு எந்தெந்த கஷ்டங்கள் வந்தாலும் சரி, யாருனால வந்தாலும் சரி, அதெல்லாம் தடுக்கக்கூடிய சாமர்த்தியம். அதனால தான் துர்கான்னே பேர். துர்கான்னா துர்கேனு துக்கேனு கத்தும் சக்கியா துர்கா ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து மற்றவாளுக்கு நம்மகிட்ட வர முடியாத ஒரு பவர், ஒரு ஆர்மர் மாதிரி இருக்கா துர்கா. அதனால தான் துர்காவுக்கு அவ்வளோ விசேஷம் சொல்லி துர்கா சப்தசதி அப்படின்னு புஸ்தகம். இதுக்கு வந்து தேவி மகாத்மியம் அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாள். இது மார்க்கண்டேய புராணம்னு சொல்லி சொன்னேன். இதை பற்றி நிறைய இடங்களில் ரெஃபரன்ஸ் இருக்குது. என்னெல்லாம் இருக்குது இந்த பதினொன்றாம் அத்தியாயம் படித்தாலே போதும். அது இல்லாதது பவரே கிடையாது, அத்தனையும் அதில் சொல்லியிருக்கார் அதில். ஆனால் அதை டெய்லி பாராயணம் பண்ணிக்கணும். அதுக்கு என்னென்ன நைவேத்தியங்கள் வரணும், என்ன இது இந்த கணக்கெல்லாம் இருக்குது. கேரளாவில் வந்து பகவதி சேவைன்னு ஒன்று பண்ணுவாள், ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால் இந்த அம்பாளை வந்து ஒரு தீபத்தில் ஆவாகனம் பண்ணி அதில் வந்து ஒன்றிலே திரிசதி அல்லடா லலிதா சஹஸ்ரநாமம், அதற்கு அர்ச்சனை. அந்த அர்ச்சனை பண்ணும்போது அதுக்கு அங்கமாக படிக்கிறது தேவி மகாத்மியம். இந்த பதிமூணு அத்தியாயம் படிப்பாள். உங்களுக்கு தெரியும் அம்பாளுக்கு வந்து ரத்த புஷ்பங்கிறது ரொம்ப பிரீதி. ஒரு ஒரு சுவாமிக்கு ஒரு ஒரு புஷ்பம். அம்பாளுக்கு வந்து ரத்த வர்ணமான புஷ்பம், அதுவும் தெச்சி பூன்னு சொல்லுவாள். இங்கே என்ன பேர் சொல்கிறா தெரியல, கேரளாவில் தெச்சி பூன்னு சொல்லுவோம். சமயத்தில் இட்லி பூன்னு சொல்கிறா போல இருக்குது இங்கே சில இடங்களில். அது சிவப்பாக இருக்கும், சின்னதாக இருக்கும். இதை வச்சு தான் அர்ச்சனை பண்ணுறது அம்பாளுக்கு, தெச்சி பூன்னு சொல்லுவோம். அந்த அர்ச்சனை தான் விசேஷம். எல்லாம் விசேஷம் தான், மனசில் எது இருந்தால் போதும். இப்போ கண்ணப்ப அதை யோசிச்சு பண்ணார். மர்காவர்த்தித பாதுகா பசுபதேஹே அங்கஸ்ய குர்சாயதே.
கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபலம் நவ்யோபஹாராயதே. என்ன காரணம்? பக்தி கிம் ந கரோத்யஹோ வனஜரஹ பக்தாவதம் சாயதே. பகவத்பாதால் சொல்கிறார் சிவானந்தகிரியில். கண்ணப்ப நாயனாருக்கு என்ன படிப்பா, வேதமா, அத்தியனமா, ஹோமமா, பூஜையா? ஒன்றும் கிடையாது. அவன் வேட்டையாடிட்டு வந்து என்ன பண்ணுவான்னா, கொண்டு வந்த மாம்சத்தில் எது ருச்சியாக இருக்கோ அதை ருசித்து பார்த்து மிச்சத்தை வைப்பான். நம்மளாம் அதுக்கு மடி தொடின்னு உட்காந்துருப்போம். அவன் அப்படி பண்ணுவான். அதை பகவான் எடுத்துட்டார். என்ன காரணம்? பக்தி. வேறு எந்த ஒரு காரியம் பண்ணாலும் சரி, அது பகவத் அர்ப்பணமாக பண்ணால் தான் அதுக்கு வேல்யூவே தவிர சுவார்த்தமான பூஜைக்கு பலமே கிடையாது. சுவார்த்தத்துக்கு பலம் உண்டு, அதோடு நின்றுவிடும். எதனால் நிற்கும்? முண்டகோபநிஷத்தில் ரெண்டு சொல்கிறார். துவே வித்யே வேதிதவ்யே பராச்ச அபராச்சா. ரெண்டு வித்தியை படிக்கணும். ஒரு வித்தியை சாப்பாட்டுக்கு, இன்னொரு வித்தியங்கிறது ஆத்ம ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ எது அந்த எந்த வித்தியை முக்கியம் நமக்கு? அபராவித்யா, பராவித்யா ரெண்டு இருக்குது. அபராவித்யானா கீழே இருக்கிற வித்தியை நம்ம படிக்கிறதெல்லாம் அது வேணும், பொழப்புக்கு அது வேணும். பராவித்யான்னு ஒன்று இருக்குது. எது உங்களுக்கு மோட்சத்தை கொடுக்குமோ, மோட்சங்கிறது ஒரு இடம் கிடையாது. அப்படியானா நம்மளால் போக முடியாது. பணக்காரனும் யாருக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கோ அவங்க போய் உட்காந்துருப்பான், நம்ம போக முடியாது. மோட்சங்கிறது என்னென்னா திருப்பி ஒரு அம்மா வயிற்றுக்குள்ளே போகக்கூடாது, அவ்வளோதான் மோட்சங்கிறது. இருந்துகிட்டே இருக்கிறதுல அதோடு முடிஞ்சு இதுதான் கடைசி, இதுக்கப்புறம் நீ ஜென்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மோட்சம். இந்த சம்சார சக்கரம் இருக்கே, ஜனனம் மரணம், பகவத்பாதார் சொல்கிறார் இல்லையா, புனரபி மரணம் புனரபி ஜனனம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் பகு துஸ்தாரே கிருபையா பாரே பாகி முராரேன்னு பாடுறார். அது மாதிரி இதுலேருந்து நம்ம விட்டு போனோம்னு கேட்டால் இதுதான் பந்தமே, வேறு உலகத்தில் ஒரு பந்தமும் கிடையாது. திருப்பி இன்னும் வரப்படாது, இதோடு சரி. என்ன காரணம் தான் நமக்கு அறிவு கொடுத்துருக்கான். நமக்கும் பாக்கி ஜீவராசிகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், அந்த ஜீவராசிகள்லாம் ஒரு பழக்கத்தினால ஒரு அதனோட வாழ்க்கையை நடத்துறது. நமக்கு அப்படி கிடையாது, அறிவு கொடுத்துருக்கான். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு மாடு இருக்குது, அது வந்து மேயறது, அடிக்கலாம் போயிடுறது. அடுத்த நாளைக்கு அங்கேயே வந்து மேயும், அடி வாங்கும் போகும். டெய்லி வரும், அடி வாங்கும் போகும். அதுக்கு அங்கே போகக்கூடாதுன்னு தெரியாது. அந்த நமக்கு அப்படி இல்லை. எந்த இடத்துக்கு போகணும் எங்கே போகக்கூடாதுன்னு தெரியறதுக்கு சாமர்த்தியம் பகவான் கொடுத்துருக்கான். அதை கண்டுபிடிச்சி எது சத்சங்கமோ, எங்கே போகணுமோ, என்ன காரியங்கள்லாம் செய்யணுமோ அதை செய்கிறதுக்கு நம்ம புத்தி வச்சோம்னாக்கா இதே ஜென்மத்தில் ஜீவன் முக்தன் ஆயிடலாம் அப்படின்னு இருக்குது. ஜீவன் முக்தான் தலுகிரின்னு பகவத்பாதாவோட காவியம். அது என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், ஏதோ இன்னும் எங்கேயோ கிடக்குன்னு நினைக்காதே, ஜீவன் முக்தி இங்கேயே முடியும். அவள் சொன்ன மாதிரி குரு உங்கள் வார்த்தை இருக்குது. குருங்கிறதுக்கு என்ன, இங்கிலீஷில் எழுதும்போது டீச்சர்னு எழுதி விடுறான், அது கிடையாது. டீச்சர் உபாத்தியாயன் அத்தியாபகன் அப்படிலாம் வார்த்தை சொல்லலாம். குருங்கிறதுக்கு அர்த்தம் இருட்டை நீக்கிறவர்னு அர்த்தம். குகாரஹ அந்தகாரஸ்யாது ருகாரஸ்த நிவர்த்தகா அப்படின்னு இருக்குது. இருட்டை போக, அப்போ இருட்டை போகிறது லைட்டு போட்டால் போகாதா அப்படின்னு, இது இல்லை, உள்ளே ஒரு இருட்டு இருக்குது. என்ன இருட்டு? அந்தகாரம் அல்லது மாயை அல்லது அவித்யை. அதனால தான் கீதையில் என்ன சொல்கிறார்?
எதனால் வந்து உங்களுக்கு ஞானம் வரதில்லைன்னு கேட்டால், எல்லோரும் ஞானிகள் தான். ஏன் ஞானம் தெரியலைன்னு கேட்டால் அதை வந்து மறைச்சிருக்கு. என்ன மறைக்கிறது? அவித்யை. அந்த தூமேன ஆவரியதே வன்னிஹி யதா ஆதர்ஷோ மலேனசா. எப்படி வந்து நெருப்பு புகையினால் சூழப்பட்டிருக்கோ, இல்லை ஒரு கண்ணாடி வந்து ஏதாவது ஒரு அழுக்குனால சரியாக தெரியாமல் இருக்கோ, அது மாதிரி உள்ளே உள்ள அந்த வஸ்து இருக்கே, உண்மையான வஸ்து. வஸ்துனாலே வாஸ்தவமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். வஸ்துன்னா மேட்ரு கிடையாது, வாஸ்தவமாக எது இருக்கோ அதுதான் வஸ்துன்னே பேர். உள்ளே எது வஸ்துவோ அது ஏன் தெரியலை அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியலை. மாயினால் மாயினால் ஆவிரதமாக இருக்குது. இந்த மாயங்கள் அஜ்ஞானம் இல்லை அவித்யை. அது எங்கே போகும்? குருகிட்ட தான் போகும். அவர் சொல்லி கொடுக்கணும், இந்த மாதிரி பண்ணு, இது பண்ணாதே. நம்ம இத்தனை வேதத்தில் எத்தனையோ இருக்குது. வேதங்கிறது அனாதி ஒன்று, அனந்தம். எத்தனை வேதம் இருக்குது தெரியாது, ஏதோ கொஞ்சம் தான் அங்கே கையில் இருக்குது. இனி எத்தனையோ வெளியில் இருந்துட்டு இருக்குது. ரிஷிகள்லாம் என்ன பண்ணியிருக்கா, அவள் வந்து கான்டெம்ப்ளேஷன் இருக்கும்போது எங்கே உள்ள ஸ்வரம் இதெல்லாம் இருக்கோ அதில் எடுத்து கொடுத்துருக்கா. ரிஷிகளுக்கு பேர் என்னன்னு கேட்டால் சப்தத்தை கேட்குறவாள் இல்லை, சப்தத்தை பார்க்குறவா. அது ஆச்சரியமாக இருக்கும். சப்தத்தை பார்க்க முடியுமா? கேட்குறதே முடியறதில்லை, ஓரளவுக்கு தான் கேட்க முடியுது. நம்ம லெவலில் ஃபிசிக்ஸில் சொல்கிறோம் பாருங்க, ரொம்ப ஹையாக சவுண்டானால் கேட்காது, ரொம்ப கீழே இருந்தாலும் கேட்காது. நம்ம லெவல் அதான் காசு, நமக்கு எது லெவலில் இருக்கோ அதுதான் கேட்க முடியும். இப்போ ஏரோப்ளைன் போகிறது சத்தம் கேட்கல, எறும்பு பேசுகிறது சத்தம் கேட்கல. நமக்கு எது கேட்குற லைனில் இருக்கோ அங்கே தான் கேட்க முடியும். சோனிக் லெவல், அதனால தான் ஜப்பான் சோனின்னு பேர் போட்டான் ரேடியோவுக்கு. சோனிக் லெவல், சூப்பர் சோனிக் கேட்காது, சப் சோனிக் கேட்காது. ஆனால் அவளுக்கு கேட்கும். கேட்குறது மாத்திரமில்லை, அவளுக்கு மந்திர திரஷ்டாரகான்னு பேர். மந்திரத்தை பார்க்கக்கூடிய சாமர்த்தியம் அவளுக்கு. நமக்கு சவுண்டே கேட்க மாட்டேங்கிறது, அவளுக்கு சவுண்டை பார்க்க முடியறதான். அப்போ என்னென்ன சவுண்ட் எப்படி இருக்குது? ஐயோ இருந்தாலும் சவுண்ட் இருக்குது, பகவானை பற்றி ஹரா ஹரி சொன்னாலும் சவுண்ட் இருக்குது. ஒரு வாட்டி ஒரு சவுண்டை பண்ணினோம்னாக்கா அது கடைசி வரைக்கும் இருக்கும். அது அனாதி ஒன்று, அது மாதிரி அனி நித்தியம், அது என்றைக்குமே நாசம் கிடையாது, இருந்துகிட்ருக்கும். நமக்கு தெரியறது இல்லை, அவ்வளோதான். அவளுக்கு தான் தெரியறது, கேட்க முடியறது. அப்போ என்ன பண்ணுறா, ஈதரில் ஆகாசத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சவுண்டும் அவளுக்கு பார்க்க முடியும், கேட்க முடியும். அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, வெட்டு குத்து அப்படியும் இருக்குது, ராமகிருஷ்ணா கோபாலா கோவிந்தா அதுவும் இருக்குது. அவள் நமக்காக வேண்டி என்ன எடுத்து கொடுத்துருக்கா, எது நல்லதோ அதை மாத்திரம் எடுத்து நம்ம கொடுத்துருக்கா. அப்போ மந்திரத்தை பார்த்து எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிவு பண்ணி அது எது வேணுமோ அது நமக்கு எடுத்து கொடுத்துருக்கா. அதான் அவள் பண்ண பெரிய ஒரு உபகாரம். நாம் அதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணணும், மந்திரத்தை முன்னால் படித்து மந்திரத்தோட அர்த்தத்தை படித்து குருட்டு உட்காந்து, ஏன்னா நமக்கு படித்து அதெல்லாம் புரியாது. ஓரளவுக்கு சம்ஸ்கிருதம் தெரிஞ்சால் கூட கிட்டத்தட்ட நாராயணன்னாக்கா ஏதோ பகவான் சொல்லிட்டு போயிடும். நாரம் தஸ்மின் அயனம் எஸ்ய சஹா நாராயணஹா அப்படின்னு யார் சொல்லிக் கொடுக்க முடியும்? குரு தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஓரோ மேட்டருக்கும் ஓரோ பேருக்கும் இந்த மாதிரி ஒரு அர்த்தங்கள் இருக்குது. சாதாரண சம்ஸ்கிருதத்தில் விற்பத்தி இருக்குது, அதுக்கு ஒரு மீனிங் இருக்குது. எதுக்கு அது? நமக்கு கான்டெம்ப்ளேஷன் பண்ணுறது. எது நாம் வந்து மனசை வச்சு அப்படியே நிற்கணுமோ அதுக்கு சொல்லி கொடுத்து குருகிட்ட போய் நிற்கிறோம். அவர் எந்த ஸ்டேஜில் நம்ம இருக்கோம் பார்த்துக்கிறார். அவர் வாத்தியார் வந்து எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன சொல்லிக் கொடுப்பான்? ஏ ஆப்பிள்னு சொல்லிக் கொடுப்பான். எம்ஏ ஸ்டூடெண்ட்டுக்கு ஏ ஆப்பிள் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் நம்ம எந்த லெவலில் ப்ரோக்ரஸ் பண்ணியிருக்கோமோ அந்த லெவலில் பார்த்துக்கிறார் குரு. பார்த்து இந்த அளவுக்கு இருக்கான் அவன், சரி அதுக்கு மேற்கொண்டு அவனுக்கு என்ன சொல்லணும். ஏன்னா இப்போ என்ன மாதிரி உள்ள போய் பெரிய ஃபிலாசபிஸ்னால் எனக்கு வந்து புரியாது, தூக்கம் வந்துவிடும், போர் அடிக்கலான்னு நேர்ந்திருந்து போயிடுவேன். அந்த அளவுக்கு தான் சொல்லணும். அதுதான் குருவுக்கு தான் தெரியாது, நமக்கு தெரியாது. நம்ம என்னத்தையோ பேசிட்டு போயிடுவோம், அவள் ஏதோ வந்துட்டு கேட்டுட்டு போவாள். அது யாருக்கும் லாபம் கிடையாது. இது சும்மா காலத்தோட விரயமே தவிர பிரயோஜனம் இல்லை. அதனால் யார்கிட்ட போய் உட்காரணும்? இந்த மாதிரி பெரியவாட்ட வந்து உட்காந்து, அதே மாதிரி இடம் இந்த மாதிரி வேதத்துக்கிட்ட உட்காந்து இந்த வேதத்தை கேட்டு, கேட்டாலே ஸ்ருதின்னு தான் வேதத்துக்கு பேர். கேட்டாலே போதும், ஓரளவுக்கு நமக்கு ஒரு கல்ச்சர் வந்துவிடும், அது ஒரு அபிருச்சி வரும். அதுக்கு மேலே உட்காந்து படித்து எல்லாம் பண்ணணும். ஆனால் தேவி மகாத்மியத்தில் என்ன ஒரு பவர்னு கேட்டால், டெய்லி பாராயணம் பண்ணுங்கிறது ஒரு ரூல். பதிமூணு அத்தியாயம் பண்ணணும், எழுநூறு ஸ்லோகங்கள். அது முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ அதை பிரித்து கொடுத்துட்டா, ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பித்து சனிக்கிழமை முடிகிற மாதிரி பிரித்து பிரித்து கொடுத்து ஒரு ரவுண்டு வந்துவிடும். சரி, அதுவும் எனக்கு முடியலை அப்படின்னாக்கா சப்த ஸ்லோகின்னு ஒரு ஏழு ஸ்லோகம் கொடுத்துருக்கான். அதுலேருந்து அங்கங்கே எடுத்தது. அந்த ஏழு ஸ்லோகத்தையாவது சொல்ல முடியணும். அதுக்கு எல்லாமே அஞ்சு நிமிஷம் வேணும் சொல்கிறதுக்கு. நம்ம ஊரில் வேலைக்கெல்லாம் நமக்கு டைம் இருக்குது, ஆனால் சப்த ஸ்லோகிக்கு டைம் இல்லைன்னா அது என்ன அர்த்தம்? அவர் ஸ்ரத்தை இல்லைன்னு அர்த்தம், அது நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம், இல்லை அது வேணும்னு ஒரு மனசில் ஒரு திடமான ஒரு எண்ணம் இல்லைன்னு அர்த்தம். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா குறைஞ்சது சப்த ஸ்லோகி. ஞானினா விஜேதாம்சி தேவி பகவதி திசா பலாதாகிஷி மோகாய மகாமாயா பரேச்சதி அப்படின்னு ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ஏழு ஸ்லோகம். அதையாவது அம்பாள் நினச்சிண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஸ்லோகத்தை சொல்லி அந்த பிரசாதம் குங்குமத்தை இட்டுண்டு அம்பாள் அப்படி நினச்சிருந்தா போகிறோம், அவள் பார்த்துக்கோ பாக்கியெல்லாம். போய் என்ன சொல்கிறோம், நம்ம பிரகலாதன் சொன்ன மாதிரி நான் வந்து சரண்டர் ஆகிட்டேன், இனி பார்த்துக்கிறது உன்னோட டியூட்டி, பார்த்துக்கிட்டா உன் பேர் கெட்டு போயிடுன்னு சொன்னார் பகவான். வந்து யார் வந்தாலும் நான் காப்பாற்றுறேன், சர்வதர்மான் பரித்தியஜ மாமேகம் சரணம் வஜா அகம் துவா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசம் சொல்லியிருக்கா இல்லையா கீதையில்? நான் வந்திருக்கேன்ப்பா, என்னை நீ பார்த்துக்கல எனக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது, உனக்கு பேர் போயிடும். அப்படி தான் நாராயணியத்தை கூட பட்டதிரி சொல்கிறார். குருவாயூரப்பா நான் இங்கே வந்திருக்கேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் வந்து போன சரணாகதி அடைஞ்சால் என்னை காப்பாற்றணும் டியூட்டியா இல்லையா, சரணாகத வத்சலன்னு டைட்டில் போட்டுருக்கே அதை பிடிங்கி விடுவான், ஞாபகம் வச்சுக்கோ. அது எனக்கு நீ கொடுக்கறது நான் கவலையப்படலை, உன் பேரை காப்பாற்றணுமா என்னை காப்பாற்று. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்து, ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது. என்னதான் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் பகவத் பக்தி இருக்கணும். என்ன ஞானம் வர்றது கஷ்டம். இப்போது நமக்கு அத்வைத சாஸ்திரம்னு இருக்குது, விசிஷ்டாத்வைதம்னு இருக்குது, துவைதம்னு இருக்குது, பேதாபேதம்னு இருக்குது, நிறைய சாஸ்திரங்கள் இருக்குது.
ஆனால் அவள்லாம் என்ன சொல்கிறான்னா, அதாவது நான் யாரையும் குறை சொல்லலை, அவள் சிஸ்டம் அப்படி. என்ன சிஸ்டம் அப்படி? ஆர் யாருக்கு எது பிடிக்குமோ அதுதானே. இப்போ சாப்பிட உட்காந்துருக்கோம், நிறைய ஐட்டங்கள் பெருமாறுறா, எல்லாம் நம்ம சாப்பிட்றோமோ? நமக்கு எது ஒன்று யயா யயா பவேத் பும்சாம் விற்பத்தி பிரத்யேகாத்மனி சா சைவ பிரக்கிரியாக்ஞையா சா சாத்வீஜ அனவஸ்திதா. இதுதான் ரூலு. எந்தெந்த லைன் உங்களுக்கு பிடிக்குமோ, உங்களுக்கு ஒத்து வருமோ அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எனக்கு கிருஷ்ணன் பக்தி, ராமன் பக்தி, அம்பாட்ட பக்தி எல்லாம் ஒன்று தான். கிடைச்சி ஏகம் ஏவ அத்விதீயம் அப்படி தானே சொல்கிறது, ஒன்று தான். அதனால் அவள் என்ன சொல்கிறான்னு கேட்டால், எங்களுக்கு பக்தி போரும். ராமானுஜரும் அதான் சொல்கிறார், மத்வரும் அதான் சொல்கிறார், போரும் பக்தி. ஆனால் எந்த மாதிரி பக்தி வேணும்? பக்திங்கிறது ரெக்தியில் கொண்டு முடியணும். பக்தின்னா ஏதோ அஞ்சே நிமிஷம் பார்த்துட்டு போயிட்டோம்னு இல்லை. எப்போவுமே அந்த மனசில் அந்த இருந்திருந்தே இருந்தால் என்ன வேலை பண்ணாலும் அது இருக்கணும். முடியுமான்னு கேட்டால் முடியணும். இப்போ ஒரே சமயத்தில் பல ஐட்டம் பண்ணுறா. க கரகம் ஆடுற ஆடுற பொண்ணை காட்டுறா எக்ஸாம்பிள். ஒரு பொண்ணு கரகம் ஆடுறா இல்லையா, அவள் தலையில் சொம்பு வச்சுட்ருக்கா, பாட்டுக்கு அபிநயம் பிடிக்கிறா, தாளத்துக்கு காலால் தாளம் பிடிக்கிறா. ஆனால் அவளுடைய எங்கே கவனம் இருக்குதுன்னு கேட்டால் இதிலெல்லாம் இல்லை, சொம்புல இருக்குது. இதெல்லாம் பண்ண போய் சொம்பு கீழ் விழுந்து விட்டால் பிரயோஜனம் இல்லையே. அதனால் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்தா கூட பகவான் சிந்தனை இருந்துட்டுருக்கோம். எந்த வேலை பண்ணும்போதும் சரி இருக்க முடியுமான்னு கேட்டால் முடியும். அபியாசேனது கவுந்தேயா வைராக்கியனது கிரகியதே. அதனால் எல்லாமே அபியாசம்தான், முடியாதுன்னே கிடையாது. ஆனால் நமக்கு இந்த மு இதில் முடியாட்டால் பரவாயில்ல, அடுத்த ஜென்மம்னு ஒன்று வந்தால் இதில் என்ன க்ளோசிங் பேலன்ஸோ அது ஓப்பனிங் பேலன்ஸு. அதனால் இப்போ நமக்கு தெரியறது பூரா என்ன பண்ணுறோம், தெரியிற நாளில் எது கரெக்டோ, என்ன சத்சங்கமோ, யார்கிட்ட போய் நின்னா நமக்கு உபதேசத்தினால் ஏதாவது லாபம் கிடைக்குமோ அதை நம்ம பார்க்கறத நம்ம கண்டுபிடிச்சி உட்காந்தோம்னாக்கா வந்த அளவுக்கு வரட்டுமே. இப்போ இதிலேயே வந்தால் நல்லது தான், எல்லாருக்குமே இனி ஜென்மம் வரப்படாதுங்கிறது தான் பிரார்த்தனை. இனி போகும்போது இனி சரீர பந்தமே வரப்படாது. ஆனால் அது எல்லோரும் நம்மளால் முடியலை, நினைக்கிறோம், ஆசைப்படுறோம், முடியுமா? அதுக்கு உண்டான பிரயத்தனம் பண்ணலாம். முடியாட்டான்னா ஒரு தப்பும் கிடையாது. அதனால தான் சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது, எது வரைக்கும் போய் நிற்கிறையோ அதுலேருந்து அடுத்த ஜென்மா உண்டானால் அதுலேருந்து உனக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வந்துவிடும், நீ கவலையப்பட, நஷ்டம் இல்லைங்கிறது. எந்த வேலை பண்ணாலும் சரி, அக்கௌண்ட் க்ளோசிங் மாதிரி தான். இன்றைக்கி என்ன க்ளோசிங் பேலன்ஸோ அது நாளைக்கு ஓப்பனிங் பேலன்ஸு, அது மாதிரி உனக்கு வரும், அதனால் நீ பண்ணு அப்படிங்கிறார். சில ஆளுக்கு பாக்கியம் இருந்து, குரு உபதேசம் இருந்து, குருவோட அனுகிரகம் இருந்து, பகவான் அனுகிரகம் இருந்தால் அப்போவே வரலாம், ஒரு நொடியில் வரலாம். எத்தனை பேருக்கு ஒரு நொடியில் வந்து மோட்சம் கிடச்சிருக்கு. மோட்சம் தானே, எங்கேயோ போகிறதில்ல, இந்த உலகத்துக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஈஸ்வரன் தான் எனக்கு கதி, நான் தான் அந்த ஈஸ்வர ஸ்வரூபம் அப்படிங்கிற ஆத்ம ஞானம் இருக்குது. அது எப்போ வந்திருக்கு? ஒரு செகண்டில் வந்துவாலும் உண்டு, எத்தனையோ ஜென்மங்கள் வந்துவாலும் உண்டு. நம்ம ட்ரை பண்ணுறது நம்மளோட டியூட்டி. நம்ம உண்மையாக சின்சியராக எப்படி குரு உபதேசம் இருக்கோ, எப்படி சாஸ்திரங்கள் சொல்கிறதோ, சாஸ்திரம் சாஸ்திரம் தான் ரொம்ப பேர் தெரியாதவன் சயின்ஸ்னு எழுதி விட்றான். சாஸ்திரங்கிறது டிரான்ஸ்லேஷன் இங்கிலீஷில் சயின்ஸ்னு எழுதுறான், கிடையாது.
சாஸ்திரம்னா சாசனாத் திராணநாத் சாஸ்திரம். அது இப்படி பண்ணு, இப்படி பண்ணாதே அப்படின்னு சொல்லும். விதி நிஷேதம்னு பேர். பண்ணக்கூடியது விதி, பண்ணக்கூடாது நிஷேதம். இதை பண்ணுறதுக்கு சாஸ்திரம். அது பண்ணால் என்ன லாபம்? சாசனாது திராணநாது சாஸ்திரம். அதுபடி இங்கே இருந்துகிட்டே இருந்தால் உங்களை காப்பாற்றி விடும். காப்பாற்றுறது என்ன? டாக்டர்கிட்ட காப்பாற்றுறது இல்லை, அது உடம்புக்கு. ஆத்மாவுக்கு என்ன காப்பாற்றுறது? ஆத்மாவுக்கு யார் வைத்தியன்? குரு தான் வைத்தியன், வேறு யாரும் கிடையாது. அதை பற்றி யாருக்கு தெரியும்? அதனோட சொரூபம் யாருக்கு தெரியும்? அதுக்கு நமக்கு அந்த சொரூபத்தை கொண்டு வரதுக்கு யாருக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். காளிதாசன் சொல்லும்போது ஒரு இடத்துல சொல்கிறான் ரகுவம்சத்தில், கங்கை யமுனை அந்தர்வாகினி சரஸ்வதி இந்த சங்கம் இருக்கே, அங்கே போய் குளிக்கிறோம். சமுத்திரபத்னியோ ஜலசன்னிபாதே பூதாத்மனாம் தத்திர கிலாபிஷேகா. பூத ஆத்மனாம்ங்கிறான். ஆத்மாவுக்கு ஏதாவது பியூரிஃபை பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆத்மாவே சொத பூரிதம் தானே. ஏன்னு சொல்கிறான்? அதிசயோக்தி. உடம்புக்கு மாத்திரம் க்ளீன் இல்லை, அது ஆத்மாவே க்ளீன் பண்ணிவிடும் அப்படிங்கிறான். அந்த மூணு இடத்துல வந்து நம்ம திரிவேணி சங்கமம், நம்ம பனாரஸ் போனால் தானே பண்ணுறோம், அங்கே போய் குளிப்போம். குளிக்காட்டால் அதான் போன வாட்டியாக தண்ணி கொண்டு வந்து புரோஷனம் பண்ணிப்போம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் நமக்கு எதுக்கு வச்சுருக்கா அப்படின்னு கேட்டால், இதர விஷயங்கள் எல்லாம் மனசு போகாமல் நமக்கு இருக்க முடியாது. இல்லாட்டா எல்லாத்தையும் விட்டு அவள் மாதிரி இருக்கணும், அது நமக்கு முடியாது. நம்ம குடும்பத்தை வச்சுட்டு தண்டை தான் உட்காந்துருக்கோம். ஆனால் அதுலேயும் ஒரு அளவு கொஞ்சமாவது இந்த இடத்த ஒதுக்கி இன்றைக்கி இத்தனை நாளைக்கு பண்ணுறோம், நாளைக்கு ஒரு இன்ச்சு ஜாஸ்தி ஆகணும், அடுத்த நாளைக்கு இன்னும் ஒரு இன்ச்சு ஜாஸ்தி ஆகணும், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிரமேண ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வர்றதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா? அது நம்ம பண்ணார். அது எப்படி பண்ண முடியும்னாக்கா கர்மாவினால் பண்ண முடியும் வந்தால் கஷ்டம்தான். அதுக்கு ஆயிரத்தெட்டு மடிதொடிகள்லாம் சொல்கிறான், அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம். ஞானம் வருமா? பகூனாம் ஜன்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபான்னு பண்றார். துர்லபம் இல்லை, சுதுர்லபா. எங்கேயோ பல கோடிக்கணக்கில் ஒருத்தனுக்கு வருங்கிறார். அப்போ நமக்கு ஞானத்தினால் வர்றதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கர்மா பண்ணுறதும் கஷ்டமாக இருக்குது. இப்போ ரெண்டும் கட்டானா போட்டோம், என்ன பண்ணுறது? பக்தி பண்ணு. அதனால தான் வேதத்தை சொல்லும் போது முன்னால் உங்களுக்கு என்னென்ன பண்ணுமோ கர்மகாண்டம், அடுத்தது உபாசனா காண்டம், அடுத்தது ஞான காண்டம். அது படிக்க முடியலையா, அதனோட பாக்கெட் எடிஷன் பகவத்கீதை. கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம். பக்தி ரொம்ப சௌரியம். எப்படி பக்தி? திட்டினாலும் பக்தி தான், ப்ரே பண்ணாலும் பக்தி தான், சரண்டர் பண்ணாலும் பக்தி தான். எப்படி பிரகலாதன் சொல்கிறான், ஒன்பது விதமான பக்தி இருக்கான். ஒன்று ரெண்டு பக்தி கிடையாது. யார் எப்படி பண்ணாலும் சரி, எங்கே போய் சேரணுமோ அதுதான் விஷயமே தவிர வேறு எப்படி பண்ணுறாங்கிற விஷயம் கிடையாதுன்னு சொல்லிட்டார். அதனால் எது வேணால் பண்ணலாம், யார் எது சௌகரியமாக இருக்கோ அதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது பக்தி. எப்படி சொல்கிறார் அவர்? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம் இது பும்சார்பிதா விஷ்ணௌ பக்தி சேத் நவலக்ஷணா கிரியதே பகவத்யத்தா தன்மே அதீதமுத்தமம். நீ படித்ததில் எதிராக ரொம்ப முக்கியம்னு ஹிரண்யகசிபு கேட்குறான். இதைத்தான் பதில் சொல்கிறார். அப்போ நமக்கு எது முடியும்? சிரவணம். படிக்க முடியலை, அதாவது நல்லவா நல்ல விஷயங்கள் சொல்லும்போது சத்சங்கத்தை வந்து உட்காந்தாலே போருமே, சிரவணம். இல்லை லெஜ்ஜையை விட்டு கத்தணும். எப்படி கத்தணும்? கிருஷ்ணா ராமா கோவிந்தா கோபாலான்னு கத்தணும். எப்படி பாஞ்சாலி வந்தது? வஸ்திரா அபகாரம் பண்ணுறதுக்கு இவாளெல்லாம் ஆரம்பித்த போது பிடிச்சுன்றது போது பகவான் வரலை, உன்னோட சாமர்த்தியம் இருந்தால் பார்த்துக்கோன்னு விட்டுவிட்டார். ரெண்டு கையும் தூக்கி ஹே கிருஷ்ண துவாரகா வாசின் அப்போ தான் வந்தார். எப்படி வந்தார்? டெக்ஸ்டைல் மில் ஆகிடுது. வஸ்திரத்தை அபகரணம் பண்ணுறதுக்கு பண்ண முடியாமல் ஆகிடுது. ஒரு வஸ்திரம் எடுத்தால் இன்னொரு வஸ்திரம், அந்த மாதிரி கொடுத்தாரு பகவான். அந்த மாதிரி நம்ம ஒன்று கேட்டால் எத்தனை கொடுப்பார் அவர்? லட்சம் கொடுப்பார். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸே நான் சொல்கிறேன். நான் கிளார்க்காக இருந்தவன் ஏஜிஎஸ் ஆஃபீஸில். எங்கிட்ட யாரோ சொன்னால், சார் டெய்லி நாராயணியும் ஒரு தசகம் படியுங்கோ, காலமே தேவி மகாத்மியம் பாராயணம் பண்ணுங்கோ. அதை பண்ணிட்டு வந்தேன். என்ன எனக்கு எப்படி நான் பாஸ் ஆனதுன்னு எனக்கே தெரியாது. இன்டர்வியூலாம் எத்தனை பேரும் வரா, ஒரு ஒருத்தனுக்கும் பலவிதமாக மார்க் போடுறான். எங்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டான். இதான் பகவான் பண்ணுற வேலைங்கிறேன். நாற்பத்தஞ்சு நிமிஷம் இன்டர்வியூ பண்ணுவான். ஒரு கேள்வி தான் என்கிட்ட கேட்டான். நீ என்ன பாடம் படிக்கிற கேட்டான். தேவி மகாத்மியம் படிக்கிறேன்னா you can கோன்னு விட்டாங்கிட்ட. முந்நூறில் இரநூத்தி தொண்ணூறு மார்க் கொடுத்தான். இது யாருக்கு பண்ணாது? என்னோட சாமர்த்தியமா? அதனால் இதெல்லாம் நம்ம பக்தியில் ஒன்று தான். கலிகாலத்தில் கலவு சங்கீர்த்திய கேசவம். வேறு என்னால் கர்மா பண்ணுறது கஷ்டம், ஞானம் வருது அதை விட கஷ்டம். என்ன பண்ணலாம்? ஒன்றும் எனக்கு தெரியாது பகவானே காப்பாற்றுன்னு விழுந்துட வேண்டியதான் சரணாகதி. அந்த ஆஸ்பெக்டில் நான் வைஷ்ணவால் ரொம்ப அப்ரிசியேட் பண்ணுவேன். அவள் சரணாகதி ரொம்ப ஹையாக பேசுவாள். இந்த மாதிரி தான் அந்த அத்வைதி தான் பிரிண்டாடு திண்டாடுறான், ஞானம் பண்ணணும் ஞானம் பண்ணணும்னு சொல்லி. அது ஈஸியாக வரதானே அது. அதனால் பக்தி பூர்வம் நமக்கு ஏதோ நம்ம கை கொடுறதுக்கு இருக்கணும். ஏதோ ரெண்டு வார்த்தை உளறினேன், இல்லை தப்பு இருந்தால் மன்னிக்கிறது. இவனுக்கு ஏதாவது இந்த விவசாயம் எருமை மாடு மாதிரி ஞானம் இல்லையே வரணும்னு ப்ரே பண்ணுங்கோ. சரியாக ஏதாவது சொல்லியிருந்தேன்னா ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீ குருபியோ நம.